பெரம்பலூர் அருகே முன்விரோதம் காரணமாக திமுக அதிமுக கிளை செயலாளர்களுக்கிடையே ஏற்பட்ட மோதலில் அதிமுக கிளை செயலாளர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து தலா ஆறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பெரம்பலூர் அருகே செட்டிக்குளம் சாலையில் உள்ள வேலூர் கிராமத்தில் கடந்த மார்ச் மாதம் இருபத்தி நான்காம் தேதி தண்ணீர் பிடிப்பதில் தகராறு ஏற்பட்டுள்ளது. இதனால் ஏற்பட்ட முன்விரோதம் காரணமாக கடந்த ஏழாம் தேதி வேலூர் கிராமத்தில் நடைபெற்ற அன்னப்படையல் நிகழ்ச்சியின் போது திமுக கிளை செயலாளர் செந்தில்குமார் தரப்பினருக்கும் அதிமுக கிளை செயலாளர் சுப்பிரமணி தரப்பினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு மோதலாக மாறியுள்ளது. இதில் ஒருவரை ஒருவர் கற்கள் மற்றும் கட்டைகளால் கடுமையாக தாக்கிக் கொண்டதில் பத்துக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்து பெரம்பலூர் மற்றும் திருச்சி அரசு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். சம்பவம் தொடர்பாக இரு தரப்பின் சார்பில் அளிக்கப்பட்ட புகாரின் பேரில் பெரம்பலூர் போலீசார் ஆறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து மூன்று பேரை கைது செய்துள்ளனர். இந்நிலையில் தாக்குதல் சம்பவத்தின் போது படுகாயமடைந்து திருச்சி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த வேலூர் அதிமுக கிளை செயலாளர் சுப்பிரமணி இன்று காலை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்து விட்டதால் வேலூர் திமுக கிளை செயலாளர் செந்தில்குமார் உள்ளிட்ட அவரது ஆதரவாளர்கள் மீது பெரம்பலூர் காவல் நிலையத்தில் கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதிமுக திமுகவினருக்கு இடையே ஏற்பட்ட மோதல் சம்பவத்தால் கிராமமே கடும் அச்சத்தில் உறைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பனிரெண்டு வரை.